Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு ஒரு சூப்பரான ஸ்பைசியான ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஆறு முட்டை எடுத்து வச்சிருக்கேங்க. எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. சிம்பிளான முறையில ரொம்பவே டேஸ்டியான முட்டை வறுவல் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா ஆறு முட்டை வந்து நான் வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இப்ப ஒரு முட்டையை வந்து எடுத்துக்கலாம். இது போல கட் பண்ணி விட்டுக்கலாங்களே. லைட்டா வந்து கட் பண்ணி விட்டுக்குங்க. அந்த கரு வந்து உடஞ்சி வராம கட் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்க, இது போல இது போல நம்ம கட் பண்ணிட்டு இதுக்கு மசாலா வந்து எப்படி ரெடி பண்றதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். இந்த கருவை வந்து தனியா வந்து நீங்க எடுத்து வச்சிருங்க. பாருங்க, இது போல சின்ன சின்ன பீஸுகளா நம்ம தனித்தனியா வந்து பிரிச்சு விட்டுக்கிட்டோம். இந்த கரு வந்து தனியா வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோங்க. இப்ப நிறைய பேர் வந்து இந்த கருவை வந்து சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி ஸ்டேஜ்ல இது போல நீங்க செய்து கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்ப எப்படி சேர்த்துன்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்ப அதுக்கு ஒரு கடாய் ஒண்ணு வச்சுக்கிட்டேங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். அதிகமா நான் சேர்க்கல, இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டாலே போதும். மீடியமான ஃப்ளேம்ல வந்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இப்ப இந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து சால்ட் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு பிஞ்சு அளவுக்கு வந்து சால்ட் சேர்த்துக்கிறேன். நம்ம திரும்பவும் வந்து வதக்கும் போது சேர்த்துக்கலாங்க. இப்ப இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். லைட்டா வந்து வதக்கி விட்டுக்குங்க. இப்ப இது கூடவே நம்ம பிரிச்சு வச்சிருக்க முட்டையை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஜென்டிலா வந்து கிண்டி கொடுத்துக்குங்க, இல்லைன்னா வந்து உடஞ்சி வந்துரும். இது போல இந்த ஓரமும் பார்த்து லைட்டா வந்து இது போல வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்க, இது போல நம்ம வதக்கி விட்டுக்கிட்டோம். இது நம்ம தனியா வந்து எடுத்து வச்சுக்கலாம். திரும்பவும் அதே கடாயில ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் வதங்கி வர்றதுக்காக மட்டும் நம்ம சேர்த்துக்கிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துடுச்சு. இது கூடவே இப்ப நம்ம அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமா வந்து சீரகம் வந்து சேர்த்துக்கலாங்க. அதிக அளவு வேண்டாம், இந்த அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜ்ல ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடிசா நறுக்கி வச்சிருக்கேன். கொஞ்சமா கருவேப்பிலை, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ரெண்டு பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேங்க. இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியமான ஃபிளேம்ல வச்சு வதக்கி விட்டுக்கலாங்க. நீங்க விருப்பப்பட்டா தக்காளி பழம் கூட சேர்த்துக்கலாம், நான் வந்து சேர்க்கல. இப்போ வந்து நம்ம மசாலாக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி வந்து நம்ம முட்டை வறுக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம். இந்த வெங்காயம் வந்து சேர்க்கிறோம் இல்லைங்களா, இதுக்கு வரைக்கும் நம்ம உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சீரகம் சேர்ந்த மாதிரி வந்து பொடி பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமா வந்து மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கலாங்க. அது வந்து ஒரு பிஞ்சு அளவுக்கு தான் நான் சேர்த்திருக்கேன். கொஞ்சமா வந்து நம்ம ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே நான் வந்து சிக்கன் மசாலா வந்து சேர்த்துக்கிறேங்க. சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்டியா வாசமா இருக்கும். அதனால நான் சிக்கன் மசாலா வந்து சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா. இப்ப இதெல்லாம் சேர்த்துட்டு லைட்டா வந்து வதக்கி விட்டுடலாம், அந்த பச்சை வாடை போற வரைக்கும். சிக்கன் மசாலா வந்து சேர்க்கறதுக்கு விருப்பம் இல்லைன்னு நினைச்சீங்களன்னா கரம் மசாலாவும் மல்லித்தூளும் வந்து சேர்த்துக்கங்க, கரெக்டா இருக்கும். பாருங்க, நம்ம சேர்த்து இருக்கிற வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த பச்சை வாடையும் நல்லா போயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வறுத்து வச்சிருக்க முட்டை பீஸுகளை இதோட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டா வந்து கிண்டி கொடுத்துக்குங்க, முட்டை வந்து உடஞ்சி வராத அளவுக்கு. பாருங்க, நல்லா வந்து நம்ம வதக்கி விட்டுக்கிட்டோம். அவ்வளவுதாங்க, ஒரு சூப்பரான சிம்பிளான முறையில முட்டை வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வெறுமனா நீங்க பசங்களுக்கும் இல்ல மத்தவங்களுக்கும் எல்லாம் வந்து நீங்க செஞ்சு கொடுத்தீங்களான்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த முட்டை வறுவல் ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.